Bhuvanagiri பகுதியில் கடந்த 23ஆம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய புவனகிரி பேரூராட்சி துணைத் தலைவரும் கட்சியின் நகர இணை செயலாளருமாகிய முல்லை மாறன் அவர்கள் பேரூராட்சி பணியை தன்னுடைய தாயுடன் சேர்ந்து முடித்துவிட்டு, அவரது தாயார் பேரூராட்சி துணைத் தலைவராக இருக்கிறார். அவர்களை அழைத்து கொண்டு வீட்டிற்கு செல்வதற்காக அந்த பாலத்தின் அருகே வண்டியில் நிற்கிறார். அப்போது நிற்கும்போது பாஜக வண்டி காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவர் அவர் குடும்பத்துடன் அந்த காரில் வருகிறார். வந்து நிற்கிறார்கள். வண்டி நிற்கும் போது இவர் வண்டி நிற்கிறது. வண்டி நிறுத்தி ஹார்ன் அடிக்கிறாங்க. ஹார்ன் அடித்து அவங்க ஹார்ன் அடிச்சுனே இருக்காங்க. வண்டி ஓரமாக நிற்க தேவையில்லாமல் ஹார்ன் அடிக்கிறாங்க. bjp காரு, அந்த வண்டி வந்து காரு மெட்ராஸ் ஸ்டேஷன் நினச்சிக்கிட்டா என்னமோ தெரியல, இறங்கி வந்து டமால் டமால் அந்த லேடி அடிக்கிறாங்க வண்டியை. விடுதலை சிறுத்தை கட்சியும் கொடி கட்டிருக்கு, பேரூராட்சி துணைத் தலைவர்னு போர்டு எழுதியிருக்கு. அந்த வண்டியை வந்து டமால் டமால்னு வேகமாக வந்து அந்த அம்மா அடிக்கிறாங்க. உடனே மாறன் என்ன பண்ணுறாரு, முல்லை மாறன் என்ன பண்ணுறாரு, இறங்கி ஏமா அடிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஏமா உனக்கு அந்த சொன்னா செய்ய போகிறேன், ஏன் தேவையில்லாம அடிக்கிறேன்னு சொல்லி. இதுதான் அவங்க அனுப்பிச்ச அவங்க கட்சி தலைவர் வந்து, அதாவது அஸ்வத்தாமன் சொல்லிட்டு அவங்க கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவராக இருக்கிறாரு. அவர் வந்து நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு. அப்பட்டமான பொய் பித்தலாட்டத்தின் முழு வடிவமாக அந்த பேட்டியை கொடுத்துருக்காரு. ஏன்னா வந்து குண்டர்கள், சமூக விரோதிகள் இப்படியெல்லாம் சித்தரித்து எங்கள் தலைவர், எங்கள் நிர்வாகிகளை அது மாதிரி அவர் பேசியிருக்காரு. நான் என்ன சொன்ன, குண்டர்கள் எங்கே இருக்காங்க? இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள ரவுடிகளெல்லாம் கூட்டு கூட்டு கூவி கூவி ரவுடிகளாக கூட்டு சேர்த்து வச்சு பாரதிய ஜனதா கட்சியை இணைச்சி வச்சிருக்கீங்க. அதுக்கு சான்றுகள் நிறைய நம்ம சொல்ல முடியும். நிறைய கொலை கேஸில் அக்யூஸ்டாக இருக்காங்க, நிறைய தெப்டி கேஸு, ராபரி, டெக்காய்ட்டி இது போன்ற இது இவங்க கட்சியில் உள்ளவங்க தான் இருக்காங்க. மக்கள் பணி செய்யக்கூடிய எங்கள் கட்சிக்காரங்க, எங்கள் கட்சி நகர துணை செயலாளர், நகர இணை செயலாளர் இருக்காரு. அவரு நம்முடைய புவனகிரி பேரூராட்சியினுடைய துணை தலைவராகவும் இருக்கிறார். அவர் தாயார் பெண் என்பதால் அவர் தாயார் இருக்கிறார். இவர் அவர் தாயார் அழைத்து கொண்டு பேரூராட்சிக்கு சென்று விட்டு மறுபடியும் பேரூராட்சியிலிருந்து வீட்டிற்கு அழைத்து வருவது இவருடைய வேலை. கட்சியிலும் நகர இணை செயலாளர் என்பதால் இந்த பகுதியில் உள்ள புவனகிரி பகுதியில் உள்ள மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு சேர்த்து தன்னுடைய தாயிடம் கொண்டு சேர்த்து அதை செயல்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார். எங்களது கட்சி முக்கியமான பேரூராட்சி துணைத் தலைவரை குண்டர் என்பதும் சமூக விரோதிகள் என்பதும் இப்படியெல்லாம் சொல்றது மிக வன்மையாக விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் அஸ்வத்தாமன் அவர்களை மிக வன்மையாக கண்டிக்கிறார். நீங்கள் என்ன எங்க கட்சி நிர்வாகி எங்களை வந்து நடவடிக்கை எடுக்க சொல்வது, உங்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களுடைய பிரதம மந்திரிக்கு நாங்கள் கடிதம் எழுதுறோம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக இவர் மீது இந்த போன்ற அப்பட்டமான ஒரு பொய்யான ஒரு தகவலை பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய அஸ்வத்தாமன் மீது தகுந்த நடவடிக்கை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிடம் எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் புவனகிரி காவல் நிலையத்தில், கடலூர் மாவட்ட புவனகிரி காவல் நிலையத்தில் இவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது சும்மா இருக்கணும், வண்டி விட்டு இறங்கி அடிக்கிறது, போகிறது, திட்டுறது எல்லாமே இவங்க செஞ்சுட்டு அதை ஏன் அடிக்கிறேன்னு ஏற்று கேட்குறப்ப அப்போ வந்து நாங்கள் சொன்னதாக அவர் காட்டுறது எவ்வளோ பெரிய பொய்யான விஷயம், எவ்வளோ அபாண்டமான விஷயம். இதெல்லாம் தேவையற்ற ஒரு செயலாக இவர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்ட காவல்துறை மிக சிறப்பாக பணி செய்து வருகிறார்கள். பல்வேறு பல்வேறு குற்றவாளிகளை அடக்கி வைத்துள்ளார்கள். கடலூர் மாவட்ட எஸ்பி அவர்களும் சரி, நம்முடைய புவனகிரி காவல் நிலையத்திலும் சரி, தொடர்ந்து மக்களுக்கான பிரச்சனைகளை சரிவர அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் காவல்துறையை மிகவும் தரக்குறைவாக பேசுவது, மிகவும் கேவலமாக பேசுவது, இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு இவர்கள் இருக்கிறார்கள். பாஜக சேர்ந்திருக்கார். அது இல்லாமல் அந்த பாஜகவுடைய மாநில நிர்வாகிகள் ஒருவர் அஸ்வத்தாமனும் மிக அப்பட்டமாக மிக கேவலமான ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு கடுமையான வார்த்தைகளால் ஒரு பேசுகிறார். எங்களுடைய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு பேரூராட்சியினர் துணைத் தலைவர் ஆவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அது எவ்வளவு பெரிய விஷயம் என்றது தமிழக மக்களுக்கு தெரியும். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கார். இப்போது கூட அவர் மது ஒழிப்பு மாநாடு நாளை அக்டோபர் 2ஆம் தேதி உளுந்தூர்பேட்டை நடத்த இருக்கிறார். அதற்கு மக்கள் மத்தியிலே, அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும், அனைத்து சமூகத்து மக்கள் இடத்துல மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுள்ளார். மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுள்ளார்கள். மிகப்பெரிய வரவேற்பு இருப்பதால் தான் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது போன்ற தடித்த வார்த்தைகளால் பேசுவது, கீழ்த்தரமான வார்த்தைகள் பேசுவது, அதெல்லாம் நாங்கள் பேசுவது கிடையாது. நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கண்ணியமாக நடந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் எங்களை அப்படிதான் எங்களை வளர்த்து வருகிறார். நாங்கள் பேசுவது என்றாலும் பொது வழியில் நாங்கள் பேசலாம், ஆனால் நாங்கள் பேச மாட்டோம். எங்கள் தலைவர் பொது அனைத்து மக்கள் சமுதாய மக்களுக்கான தலைவராக இருக்கிறார். அவர் வழியில் நாங்களும் சென்று கொண்டிருக்கிறோம். எங்களது பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் அன்பு சகோதரி ராணி லலிதா முல்லைமாறன் அவர்கள் தொடர்ந்து இது போன்ற கீழ்த்தரமான வார்த்தைகளால் அவர் பேசியதை விடுதலை சிறுத்தை கட்சியின் கடலூர் மாவட்டத்தின் சார்பில் மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இதற்காக உடனடியாக அஸ்வத்தாமன் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், விடுதலை சிறுத்தை கட்சியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கடுமையான போராட்டத்தை விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் கடலூர் மாவட்டத்தின் சார்பில் எங்களது மாநாடு முடிந்தவுடன் இந்த புவனகிரியில் கடுமையான போராட்டம் கடலூர் மாவட்டம் அனைத்து நிர்வாகிகள் ஒருங்கிணைத்து நடத்துவோம் என்பதை இந்த கூட்டத்தில் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அஸ்வத்தாமன் அவர்கள் மீது எங்கள் மாநாடு முடிந்தவுடன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவையில்லாத ஒரு கலவரத்தை தூண்டி விடுகிறார் என்ற அடிப்படையில் அவர்கள் மீது கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் விரைவில் நாங்கள் புகார் மனு கொடுக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
23ஆம் தேதி காரைக்காலிலிருந்து ஆந்திராவுக்கு சென்றுவிட்டு திரும்பி அவங்களுடைய ஒருத்தர் அவர் குடும்பத்தோட அவங்க பெண்ணுக்கு பக்கவாதம், அதை சிகிச்சைக்காக ஆந்திரா போயிட்டு திருப்பி வரார். புவனகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த குண்டர்கள், சமூக விரோதிகள் ஒன்று கூடி அந்த குடும்பத்தை ஒரு குடும்பத்தோடு வராங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை பண்ணுறவங்க கூட பிரச்சனை பண்ணாமல் போயிடுவாங்க. ஆனால் அந்த குடும்பத்திடம் பாஜகவை சார்ந்தவர், அவருடைய காரில் பாஜக கொடி இருக்குது. ஒரு பெண் குழந்தை அவருடைய மனைவியோடு அவர் வந்து பயணித்து கொண்டிருக்கிறார். புவனகிரியில் டீ சாப்பிட்றதுக்காக வண்டி நிப்பாட்டுறார். அங்கே வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய ஒன்றிய செயலாளர் பேர் என்ன, முல்லை மாறனா, முல்லை மாறன் அவர்களது தலைமையில் வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஒரு மிகப்பெரிய வன்முறையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அவரை தாக்கியிருக்கிறார்கள். அவருடைய கொடியை வந்து பிச்சு தூக்கி போட்டிருக்கிறாங்க. அந்த கட்சியில் காரில் இருந்த கட்சி கொடியை. அந்த நேரத்தில் ஒரு பலரும் அந்த இடத்துல கூடி அந்த பெண் அவருடைய மனைவியை தகாத வார்த்தைகளால் திட்டி, அவருடைய பெண்ணை திட்டி மோசமான ஒரு வன்முறை செய்திருக்கிறார்கள். செய்தவர்கள் அத்தனை பேரும் உச்சபட்ச போதையில் இருக்காங்க. இந்த கட்சி தான் நாளைக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகுது. அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, மயிலாடுதுறையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் திருமாவளவன் அவர்கள் ஊருக்கு உபதேசம் செய்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு முதல்ல உபதேசம் பண்ணணும், குடிக்கக்கூடாது, போதையை ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி முதல்ல அவங்க கட்சிக்காரங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கட்சியில் பொறுப்பில் இருக்கவங்க இந்த வேலையை பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் பெண்களோடு இருக்காங்க, குழந்தைங்களோடு இருக்காங்கன்னா பிரச்சனை பண்ணுறவங்க கூட பிரச்சனை பண்ண மாட்டான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுது. திருமாவளவன் இப்படி தான் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறார். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தாமரை செல்வன் அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறார். நாங்கள் வந்து அஸ்வத்தாமன் அவர்கள் மேலே புகார் கொடுக்க போகிறோம் அப்படின்றார். கொடுங்க. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை காவல் நிலையங்கள்லையும் ஒரே நாளில் என் மேலே புகார் கொடுத்தீங்க. உங்களுடைய மாநில தலைவர் திருமாவளவன் அவர்கள் டிஜிபி அலுவலகத்தில் என் மேலே புகார் கொடுத்தாரு. நான் உங்கள் கட்சியும் பார்த்துருக்கேன், உங்களுடைய புகாரையும் பார்த்துருக்கேன். நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்து காரைக்கால், பாண்டிச்சேரி மாநிலம், அங்கேருந்து வந்த ஒரு குடும்பத்திற்கு தமிழகத்தில் புவனகிரியில் இப்படி ஒரு அநீதி நடந்தது பார்த்தீங்களா, விடவே மாட்டோம். அந்த விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த அந்த குண்டர்கள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்படும் வரை, அவர்களுக்கு சட்டப்படியாக தண்டனை வழங்கப்படும் வரை இந்த விஷயத்தை நாங்கள் விடவே மாட்டோம். அந்த குடும்பத்திற்கு, அந்த அப்பாவி குடும்பத்திற்கு நீதி பெற்று தரும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். இந்த மிரட்டல்லாம் நீங்கள் வேறு எங்கேயாவது போய் வச்சுக்கணும். அஸ்வத்தாமன்ட்ட உங்கள் மிரட்டல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு உங்களுக்கே நன்றாக தெரியும். ஆகையால் இந்த விஷயத்தை சொல்லணும்னு நினச்சேன்.
இன்னும் நம்ம சேனலை பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் தொட்டுட்டு அது பக்கத்தில் இருக்க பெல் சின்னத்தை தொட்டு ஆல் கொடுத்துருக்கேன். அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.